சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. அனைவரும் வாருங்கள் ஐயனை பாருங்கள், அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழ வைப்பான் அவன். அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழ வைப்பான். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்று கார்த்திகை எட்டாம் நாள். அனைத்து ஐயப்ப பக்த கோடிகளுக்கும் காலை வணக்கம். நம் மெய்யான தெய்வத்தை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அஷ்டோத்திரங்கள் பாடி நம் உண்மையான மெய் அன்போடு நம் ஐயனை அங்கு நேரடியாக காணலாம். அனைத்து பக்த கோடிகளுக்கும் இனிய காலை வணக்கத்துடன் ஜே கே ஆறுமுகம் சித்தனருள் ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்புடன் அனைவரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் எனக்கு லைக் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்து நல்லாதரவு கொடுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா. பொன் பதினெட்டு படியாளும் பகவானே சரணம் ஐயப்பா.